வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அப்படின்னாலே துரோகம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு மைண்டுக்குள்ளே ஏறுற ஒரு விஷயம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே இருந்தவங்களுக்கு துரோகம், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு துரோகம், 4.5 வருஷம் ஆட்சி செய்கிறதுக்கு. அப்புறமா நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ கூட்டணி வச்சாங்கல்ல தேமுதிக, அவங்களுக்கும் இப்போ ஒரு துரோகம் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மார்ச் 20ஆம் தேதி ராயப்பேட்டையில் எம்ஜிஆர் மாளிகையில் அதிமுக தேமுதிகவோட ஒரு உடன்பாடு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த உடன்பாடில் வந்து ராஜ்யசபா சீட்டு ஒரு சீட்டை வந்து தேமுதிகவுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொன்னார் அப்படின்னு சொல்லி பிரேமலதா வந்து அப்பயே வந்து சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அதிமுக தரப்பு சார்பாக பார்த்தீங்கன்னா, ராஜ்யசபா எம்பி சீட்டுக்கு நாங்கள் எந்த விதமான உத்தரவாதமும் கொடுக்கல, ஒப்பந்தத்தில் கையெழுத்தும் போடலை அப்படின்னு சொல்லி அதிமுக வட்டாரத்தில் சொல்கிறாங்க. இதுதான் பரபரப்பாக பேசப்படுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 18 எம்பிகள் இருக்காங்க, ராஜ்யசபா எம்பிகள் இருக்காங்க. இதில் வந்து 6 எம்பிகளோட பதவி காலம் வந்து ஜூலை மாதம் 24ஆம் தேதியோட முடியுது. இப்போ ஒரு எம்பி தேர்வு பண்ணணும் அப்படின்னம்னா 34 எம்எல்ஏக்களோட ஆதரவு தேவை. அதே போல் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு அந்த இதில் இருக்குது. அப்போ திமுகவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2019 ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்வு பண்ணப்பட்டாங்க. அதில் மதிமுக சார்பாக பார்த்தீங்கன்னா வைகோ இருந்தார். அதே போல் திமுகவில் வந்து வில்சன் இருந்தார். அதே போல் தேமுசாவில் வந்து சண்முகம் இருந்தார். புதுக்கோட்டையில் அப்துல்லா இருந்தார். இவங்கெல்லாம் வந்து திமுக சார்பாக இருந்தாங்க. பாமக சார்பாக பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ், அப்புறமா சேலத்தை சேர்ந்த சந்திரசேகர், இவங்க அதிமுக சார்பாக தேர்வு செய்யப்பட்டாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 134 எம்எல்ஏக்கள் வந்து திமுகவுக்கு இருக்குது. கண்டிப்பாக அவங்க 4 எம்பிகளை தேர்வு பண்ண முடியும். அதில் வில்சனுக்கு மட்டும் திரும்பவும் வாய்ப்பு இருக்குது. மீதி யார் யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னா கமலஹாசனுக்கு ஒன்று வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சமீபத்தில் கூட சேகர் பாபு, உதயநிதி ஸ்டாலின் 2 பேருமே போய் கமலஹாசன்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் 66 எம்எல்ஏக்களோட பலம் இருக்குது. 2 சீட்டு வாங்கலாம். 2 எம்எல்ஏக்கள் வேறு குறையிறாங்க. 34 எம்எல்ஏக்கள்ங்கும்போது 68 வரணும். 2 எம்எல்ஏக்கள் குறையிறாங்க. அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் யாருக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது? இந்த 2 ராஜ்யசபா சீட் இருக்குல்ல, அதில் வந்து ஏற்கனவே செஞ்சுக்கிட்ட ஒப்பந்தப்படி தேமுதிகவுக்கு கொடுக்கணும். ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பிரேமலதா பேசும்போது கூட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு சீட்டை, ராஜ்யசபா சீட்டு வந்து அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம். கூட்டணி அமைக்கும் போதே இது சம்பந்தமாக பேச்சுவார்த்தை முடிச்சாச்சு. ஆனால் அதிமுக சார்பாக எப்போ சொல்கிறாங்களோ அப்போ வந்து தேர்தல் தேதி அறிவித்த உடனே, நாடாளுமன்ற தேதி அறிவித்த உடனே நாங்கள் தேமுதிக சார்பாக யார் போட்டி போடுறாரு அப்படின்னு, ராஜ்யசபா சீட்டில் யார் போட்டி போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிகாரப்பூர்வமாக தேமுதிக சார்பாக நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்களே பிரேமலதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அவங்க சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி சார் தரப்பில் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறாரோ. இப்போ தேமுதிக சார்பாக யார் ராஜ்யசபா எம்பி ஆவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பேர் தான், சுதீஷ் இல்லை விஜய் பிரபாகரன். 2 பேரில் யாரோ ஒருத்தங்க எம்பி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் எப்படி இதை வந்து பிரேமலதா வந்து இவ்வளவு கடுமையாக இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 20ஆம் தேதி அவங்க ராயப்பேட்டையில் எம்ஜிஆர் மாளிகையில் வந்து அதிமுக தேமுதிக தொகுதி உடன்பாடில் வந்து கையெழுத்து போட்டாங்க. ஆனால் அதிமுக சார்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து மத்திய சென்னை, கடலூர், தஞ்சாவூர், விருதுநகர் இந்த 5 தொகுதிகளுக்கு வந்து தேமுதிகவுக்கு ஒதுக்கீடு பண்ணோம். இந்த 5 தொகுதிகளுக்கு தான் ஒப்பந்தம் போட்டோமே தவிர ராஜ்யசபா சீட்டுக்கு எந்த விதமான ஒப்பந்தமும் போடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. பிரேமலதா தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 21/3/2024 அன்னைக்கு அவங்க தலைமை அலுவலகத்தில் என்ன செஞ்சாங்க, நாளைக்கு 21ஆம் தேதி நீங்கள் பாருங்கள், ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, ராஜ்யசபா சீட்டு தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தரப்பில் எங்களுக்கு ஒப்பந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியும் அவங்க சொன்னாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தேமுதிக அலுவலகத்துக்கு வந்துட்டு அவர் வந்து எந்த விதமான செய்தியாளர் சந்திப்பு எதுவுமே பண்ணாமல் அவர் போயிட்டார். ஆனால் இப்போ வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பிரேமலதா வந்து இன்னும் ஒப்பந்தத்தில் கையெழுத்தாயிருக்கா இல்லையா, எதுக்காக இவங்க இது மாதிரி சீட்டி பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே வருது. இல்லை எடப்பாடி பழனிசாமி ஒப்பந்தத்தை போட்டுட்டு எனக்கு வந்து தெரியாது, இல்லை எங்கள் கட்சியில் வந்து பிரச்சனையாக இருக்குது, ஏற்கனவே உட்கட்சி பிரச்சனை அதிகமாக இருக்குது, நாங்கள் வந்து சீட்டை வந்து கூட்டணி கட்சிக்கு கொடுக்க முடியாது, ஒரு வட மாவட்டத்தில் ஒருத்தருக்கும் தென் மாவட்டத்தில் ஒருத்தருக்கும் நாங்கள் கொடுக்குறதா முடிவு பண்ணி வச்சுருக்கோம், அதனால் உங்களுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு நாங்கள் கொடுக்க போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட அவருக்கு இருக்கலாம். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் இப்போ தேமுதிக வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தேமுதிக சைடில் வந்து பார்த்திங்கன்னா வெறுப்பு அதிகமாக இருக்குது. என்னடா இது தொடர்ந்து வந்து எங்களை வந்து இப்படி நோகடிக்கிறீங்க, எங்களை ஏமாத்துறீங்க, உங்கள் கட்சிக்காரங்களை தான் ஏமாத்துனீங்க, உங்களை வளர்த்து விட்டவங்களை ஏமாத்துனீங்க, உங்கள் கூட கூட்டணி வச்ச பாவத்துக்கு எங்களையும் ஏமாத்துவீங்களா அப்படின்னு கேட்கும்போது, அவ்வளோ பெரிய பாஜகவுக்கே நாங்கள் வந்து வாழ ஆட்டிக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள்லாம் ஜொலிச்சிப்பி போங்கம்மா அப்படிங்கிற மாதிரி அதிமுக தரப்பில் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தேமுதிகவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரா, ஒப்பந்தம் போட்டிருந்தாரா? அன்னைக்கு பிரேமலதா சொல்லியிருந்தாங்களே, அது உண்மையா பொய்யா? இல்லை இப்போ ஒப்பந்தம் போட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி இப்படி துரோகம் பண்ணுறாரா என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.